பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளில் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. அடுத்து நாம் காண இருப்பது மீன ராசி. பன்னிரெண்டு காலபுருஷனுக்கு பனிரெண்டு, அயன சயனத்துக்குரியவர். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வைக்கக்கூடிய கோள்கள்ல மிக சிறந்தவர். தர்மாதிபதி, தர்மத்துக்குரியவர், நீதிக்கு உரியவர், நீதிக்கு உரியவர், நெறிக்கு உரியவர், எல்லா குருவுக்கும் குருவாக இருக்கக்கூடியவர், எல்லா குருவுக்கும் குருவா இருக்கக்கூடியவர். மீனம் விரயம் போயிட்டு இப்ப சனீஸ்வரன் இருக்கு, ஜென்மச்சனில இருக்கிறீங்க. இந்த ஜென்மச்சனில இருக்கும்போது சனி சந்திரன், சந்திரன் ராகு, சந்திரன் சனி, சந்திரன் கேது இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப கவனமா இருக்கும். மீதி உள்ளவங்க அடக்கி வாசி, கொஞ்சம் கவனமாயிரும். ஏற்கனவே சிம்மத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், அஷ்டமத்த சனியே கம்மி. அப்ப அதுக்கும் குரு தான் எட்டாம் இடம். உங்க வீட்டுல வந்து சேர்க்கிறதும் எட்டு தான். குருவும் சனியும் சமக்கிரகம். என்ன சமக்கிரகமாக இருந்தாலும் அவருக்குரிய வேலையை, அவருக்குரிய நீதிமானை, அவருக்குரிய நெறியை விட மாட்டார். கெட்டது கெடுக்கும் போது கெடுத்துருவார், பவுடர் ஆக்கிடுவார். கட்டி வைக்க மாட்டார், பவுடர் ஆக்கிடுவார். பவுடர் லாஸ்ட் எண்டு பவுடர் தானே, நம்மளும் பவுடர் தானே, லாஸ்ட் எண்டு பவுடர் தானே, அதே மாதிரி பவுடர் ஆக்கிடுவார். ஆனா நல்ல நேரம் வரும்போது மிக தெளிவு குருவின் திருமேனிக்கான், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே என்ற திருமூலர் சொற்படி எல்லா வகையான செல்வமும் நிறைந்து வாழக்கூடியவர்கள் தான் மீனராசி நேயர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ஏழரை சனி கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்க, கொஞ்சம் வெளிநாடு ட்ரை பண்ணுங்க, கொஞ்சம் வெளிநாட்டுக்கு போறதுக்கு அப்ராடு போங்க. குறி குறிப்பாக வந்து வடக்கிந்திய வடகிழக்கு இருக்கு பார்த்தீங்களா, நார்த் ஈஸ்ட், அப்படி கண்ட்ரிக்கெல்லாம் போங்க. அந்த மாதிரி கண்ட்ரி போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு நிறைய கிடைக்கும். நல்லா பாஸ் பண்ணுங்க. வெளிநாட்டு போன அந்த தாக்கங்கள் இருக்கும், குறையும், அவ்வளவுதான். வெளியே போயிட்டா வேலைக்கு போக, வீட்டுக்கு போக, சாப்பிட, வேலைக்கு போக, அந்த நோக்கத்துல தான் இருப்போம். இங்க இருந்தா தான் நம்ம சினிமாவுக்கு போறோம் போறோம், அப்பா அம்மா பார்க்க போறோம் போறோம், அண்ணன் தம்பியை பார்க்கணும், அக்கா தங்கச்சியை பார்க்கணும், மாட்டை பார்க்கணும், ஏற போட்டணும், ஜல்லிக்கட்டு பார்க்கணும்.
அந்த ஊருக்கு போகணும், இந்த ஊருக்கு போகணும், அங்கே போனா எங்கே போவோம், எங்கே மொழி தெரியாது. முதல்ல மொழி தெரியாது நமக்கு, அது ஒரு பிரச்சனை இருக்குது. வெளியே போக முடியாது, ஐடி கார்டு வச்சுட்டு போகணும். போனோன்னா உடனே இந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துக்கு வந்துடணும். தப்பு பண்ணிட்டா வெளியே போடான்ருவான். அப்ப இவ்வளவு பயமெல்லாம் இருக்கும்போது அப்ப அந்த தாக்கங்கள், நவகிரகத்தினுடைய தாக்கங்கள் குறையும். அதுதான் காரணம். வெளிநாட்டு போனா நவகிரகம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அந்த கல்ச்சுரல் வந்து நம்மளை குறைச்சிடும், அந்த கல்ச்சுரல்ஸ் நம்மளை குறைச்சிடும். அதை பயந்துடாதீங்க, அதை பயமுறுத்துறாதீங்க. எனவே மீனராசி நேயர்களுக்கு உங்க ராசியில நாலு கிரகம் இருக்குது. மிக கவனமாக இருக்க வேண்டும். மிக கவனமாக அந்த வணக்கத்துக்குரிய மகளிர்களுடைய டெலிவரி டயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். உடல் ரீதியாக கவனமாக இருக்க வேண்டும். போக்குவரத்துல கவனமாக இருக்க வேண்டும். பகல்ல வச்சுக்கோங்க, பகல்லே போக பயமா இருக்கு, அப்புறம் இரவுல எப்படி போறது? பகல்லே போக கவனமா இருக்கு. இதெல்லாம் வச்சுக்கோங்க. மிக எச்சரிக்கையா இருந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அடுத்து காத்து கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டுக்கு காத்து கொண்டிருக்கிறது, குழந்தை பாக்கியத்துக்கு காத்து கொண்டிருக்கிறது, திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கிறது, நல்ல தொழில் விருத்திக்கு காத்து கொண்டு, நல்ல நல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வைக்கணும். கொஞ்சம் பொறுத்துக்குங்க. பாதச்சனி அகலக்கால் மட்டும் தயவு செய்து வச்சிடாதீங்க. இப்போதைக்கு அகலக்கால் மட்டும் வச்சிடாதீங்க. அப்படி வச்சுட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணி வந்தா நிச்சயமாக மீனராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில ஜென்மச்சனியாக இருந்தாலும் ராசிநாதனுக்கும் உங்க சனீஸ்வரனுக்கும் சமக்கிரகம் மட்டுமல்ல, நீதியும் நேர்மையிலையும் அவங்க ரிலேட்டிவிட்டியா இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த தாக்கங்கள் குறையும். எக்ஸப்ட் அந்த சந்திரன் சம்பந்தம், சனி சம்பந்தம், சந்திரன் ராகு கேது சம்பந்தம் தவிர அனைத்தும் வெற்றியே என்று கூறி சனீஸ்வரனுடைய பயிற்சியில் பன்னெண்டு ராசிக்காரர்களும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும் பன்னெண்டு ராசிக்காரர்கள் என்பவருக்கு என்று கூறி கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கிலேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம்.